இது போன்ற ஆபத்து உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பருக்கும் கூட ஏற்படலாம். அவரின் உயிரை உங்களால் காப்பாற்ற இயலும். உணவு உண்ணும் பொழுது உணவு துகள் உணவு குழாய்க்கு பதிலாக மூச்சு குழாய்க்குள் நுழைந்தால் அடைப்பு ஏற்பட்டு அந்த நபர் சுவாசிக்க முடியாமல் சில நிமிடங்களிலேயே அவர் உயிரை இழக்க நேரிடும். இது பெரும்பாலும் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் வாயில் உணவை வைத்துக் கொண்டு பேசி சிரிப்பவருக்கு நிகழ்கிறது. நமது நுரையீரலிற்கும் வயிற்று பகுதிக்கும் இடையில் டயப்ராம் என்ற தசை இருக்கிறது. இது போன்ற மூச்சு திணறல் நேரத்தில் விரல்களை மடக்கி இது போல வைத்து வயிற்றின் நடுப்பகுதியை உள்நோக்கியும் மேல் நோக்கியும் அழுத்துங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் டயப்ராம் தசையில் அழுத்தம் ஏற்பட்டு நுரையீரலிலிருந்து மூச்சு குழாய்க்கு காற்று வலுக்கட்டமாக தள்ளப்பட்டு அடைப்பட்ட உணவு தொண்டை வழியாக வெளியே தள்ளப்படுகிறது. இது ஹைம்லிக் மேனுவர் அல்லது அப்டாமினல் த்ரஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கோ அல்லது அதிக தொப்பை உள்ளவருக்கோ இது நடந்தால் அவரின் கீழ் நெஞ்சு பகுதியில் கை வைத்து அழுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானவர்கள் இதனால் நொடிப்பொழுதில் மரணிக்கின்றனர். எனவே இந்த முறையை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். நன்றி.